ஹலோ கைஸ், இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்குற வீடியோ வந்து Resin ஊற்றுறதுல பார்ட் டூ. இந்த வீடியோ வந்து இப்போ வந்து நம்ம ரெசினை வந்து இந்த மோல்டுக்குள்ளே ஊற்ற போகிறோம். அதுக்கான பொருள் என்னென்னா, வேப்ப மரத்தில் உள்ள அதோட இலை, அதுக்கப்புறம் ஒட மரத்தோட இலை, அதுக்கப்புறம் இட்லி இட்லி பூ, அதுக்கடுத்து ஒரு வத்தல், காஞ்சி போன வத்தல்,
இலை, காஞ்ச வத்தல், இது மட்டும் தான் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இது மிளகு.
அதுக்கப்புறம் ஒரு மெ கொஞ்சம் மிளகு.
உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பொருள் கிடைச்சாலும் அந்த மோல்டுக்குள்ளே போகிற மாதிரி பொருளை வந்து எடுத்துக்கோங்க. நான் பெரிய பெரிய பொருளை எடுத்து வச்சு போட்டு உள்ளே போக மாட்டேன் நண்பர்களே. அதனால சரி இந்த இலை எல்லாம் எனக்கு கிடச்சதை மட்டும் நாங்கள் எடுத்து போட்டுக்கோம் இப்போதைக்கு, ஓகேங்களா? அடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் நான் செய்யும் போது உங்களுக்கு ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன் எப்படி செய்ய போகிறேன்னு. அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பிப்பேன். நான் செய்கிற ஃபோட்டோ ஃப்ரேம் இந்த கம்மல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோ போகலாம்.
ஃபஸ்ட்டு சேஃப்டிக்கு க்ளவுஸ் போட்டுக்கணும்.
ஆமாம்,
கப்பு வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த அளவு தான் ஊற்றணும்.
இங்கே பாருங்கள், ஏ பி இருக்கா? ஹார்ட்னரா?
ஏன்னா Resin Resin இந்த இருக்குது.
ஆ, Resin. இந்த இருக்குது Resin.
இது வந்து ஹார்ட்னர்.
இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு ரெசின் தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு Resin நம்ம வந்து ரெசினை ஊற்ற போகிறோம்.
Resin பார்த்து ஊற்றணும் நண்பர்களே.
ரெசினை ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். Padithurai Pandi எங்கன்னா அவர் தான் வீடியோ எடுத்திருக்காரு. கேமரா பிடிக்க ஆள் இல்லை, அதனால தான் அவர் பிடிச்சிட்ருக்காரு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி, எங்கள் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டுக்கு தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்து Resin
ஆ, ஆன் பண்ணிட்டேன். ஸ்டார்ட்
பாருங்க உங்களுக்குள்ளே Resin எப்படியோ அவங்க சொன்ன அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ ஹார்ட்னர் ஊற்றிடலாம். ஹார்ட்னர் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே ஊற்றுங்க, ஏன்னா அது தண்ணி மாதிரி இருக்கிறனால வேகமாக ஊற்றும். அந்த ஹார்ட்னர் வந்து கட்டியாக இருக்கிறனால ஈஸியாக நம்ம மெதுவாகவே ஊற்றிடலாம். அதனால் ஸ்லோவாக ஊற்றணும்.
ஸ்டார்ட்.
இப்போ வந்து இந்த ரெசினையும் ஹார்ட்னரையும் ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து எத்தனை நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும்னா பத்து நிமிஷம் கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். அப்படின்னா தான் கரெக்டான ஸ்டேஜுக்கு அது வரும் லிக்விடாக.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் இப்போ இந்த பஸ்ஸில் மார்க்கில் இந்த ஆக்சுவலில் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம போடுறத காமி, அது என்னது, அது கடுகா மிளகா?
மிளகு.
ஆ, மிளகு போட போகிறோம் நண்பர்களே. உங்களுக்கு தெரியுதா? ஒரு க்ரியேட்டிவாக கொண்டு இந்த மிளகு போட போகிறோம். இந்த மிளகு தான் இப்போ இந்த இடத்துல போட போகிறோம். Resin கெமிக்கல் ஊற்றிக்கலாம். அம்மா ஊற்றுமா. ஆ ஆ ஆ ஆ அப்படியே பீஸ்ஃபுல்லாக்க குச்சி வச்சு அங்கங்கே தட்டி விடு. ஊற்று ஊற்று ஊற்று, நரம்புல.
ஊற்று. ஏன் இவ்வளோ பதட்டம்? கெமிக்கல் தானே ஊற்றுற, ஊற்று. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெசிமை ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஃபுல்லாக சிந்திட்டு நண்பர்களே, இங்கே பாருங்கள், அங்கங்கே ஃபுல்லாக சிந்திட்டு ஃபஸ்ட் டைம் ஊற்றுனாலும் எங்களுக்கு தெரில எப்படி ஊற்றுறோன்னு. ஏதோ கஷ்டப்பட்டு ஊற்றிட்டோம். அந்த குச்சி வச்சு அமுக்கி விடு. ஆ அப்படியே முங்கட்டும். ஏலாய் ஒன்றை முக்கிட்டோம்.
ரெண்டாவது முக்க போகிறோம்.
இது வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும் நண்பர்களே. நீங்கள் யாருமே குழந்தைங்கள பக்கத்தில் வச்சு பண்ணாதீங்க. அதனால் இவ வந்து குழந்தை கிடையாது. நீங்கள் ஏன் நீ மட்டும் குழந்தைய வச்சு பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது.
நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், நான் பெரிய பிள்ளை.
அப்படி இவளே சொல்லிடுறா. ஏ அதை வச்சு ஸ்டிக் வச்சு அமுக்க, ஸ்டிக் ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தான் கொடுத்துக்கோங்க.
கரெக்டாக அந்த கெமிக்கலை முக்கு கரெக்டாக எல்லாம் முக்கிட்டே இல்லை.
முக்கியாச்சு.
மேலாட்டம் இருக்கா பாத்துவே?
இந்த பெருசு மட்டும்தான் மேலாக இருக்குது.
அவன் பெருசு முக்கம் இல்லையா?
ம் மிதக்குது.
முங்கிட்டா?
ம் முடிஞ்சிடுச்சு.
முங்கிச்சா?
ம்
சரி, இல்லை நல்லா இருக்கா அப்படி பாருங்க மக்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க நம்மள இதான் மாடல் எப்படி ஜம்முன்னு இருக்கா?
நல்லாக்கா?
ஓகே
பசு மாடு மாதிரி.
ஓகே, அடுத்த அச்சில் ஊற்றிக்கலாம். அடுத்த அச்சில் டக்கு டக்குன்னு ஊற்று.
அடுத்தாச்சு ஊற்றுறது.
நெக்ஸ்ட் மோல்டு வந்து இட்லி பூ.
மாடலாக வச்சுருக்கேன்.
அது நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மளால் ஸ்கிரிப்ட் படிலாம் பேச முடியாது, நமக்கு அப்படி வராது நண்பர்களே.
அவங்க வந்து அப்படி தான் ஸ்கிரிப்ட்லாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பேசுகிறாங்க.
நம்ம வாய் வந்து அடிச்சு விட்டு பேசுகிறோம். ஏன் ஊற்று, நீ ஊற்று ஊற்று, கரெக்டாக தான் போகுது. ஊற்று ஊற்று.
இங்கே பா
இது வந்து உர மரம் பூவா இலையா?
இலை.
இலை. இப்போ வந்து ஒரு வித்தியாசமான நான் ஒரு கலை செய்ய போகிறோம்.
இது வந்து என்னோட ஐடியா தான். ஓகே,
போட்டாச்சு, அப்படியே இருக்கட்டும். ஓகே,
இப்போ வந்து நம்பர்களே, இப்போ வந்து வேப்ப இலை
இரு இரு, ஃபோக்கஸ் ஆகலை, அப்படியே இரு நண்பர்களே, இருங்க.
வேப்ப இலை இது வந்து பாதி மட்டும் நான் பிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா இது இதுக்கு இந்த மோல்டுக்குள்ளே அது போக மாட்டேங்குது. அதான் இதோ
தட்டுது நண்பர்களே, இந்த இந்த நேரத்தில் தட்டுது, அதனால பாதியை நம்ம பிச்சுட்டோம். ஓகேங்களா? இது நீங்கள் எந்த மோல்டை நீங்கள் வச்சாலுமே எந்த
அது வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை பிச்சு விட்ருங்க. அது ஒன்றும் நினைக்க போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் தான் அதை வச்சுருக்க போகிறீங்க.
நம்ம வெளியே கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஆ
மோல்டை பெருசாக வாங்கணும். இப்போ வந்து இப்போ வந்து ரெசினில் வந்து கோல்டு கலர் நம்ம சேர்க்க போகிறோம்.
ம்
எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சோண்டு தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா இது ரொம்ப இதாக இருக்குது. என் கை ஃபுல்லாகிடுச்சு.
நிறைய இருக்கு.
இதோ கீழே தரையிலலாம் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, தரையிலலாம் ஆயிடுச்சு.
இதோ
உங்களுக்கு தெரியுமா தெரியல நண்பர்களே, ஜிகி ஜிகி ஜிகின்னு இருக்காங்க.
இந்த
ஆ சரி ரெடி, மிக்ஸ் பண்ணு.
இப்போ வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து ப்ளூ கலர் ஜிகினாவையும் இது கூட மிக்ஸ் பண்ண கொஞ்சோண்டு
லைட்டாக எடுத்து போடுவேன். நீ ஆல்ரெடி அது கோல்டே நிறைய. ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் என்ன அடிச்சு ஊற்ற போகிறோம்னா கம்மல், ரெண்டு கம்மல் ஊற்ற போகிறோம். அதுக்கு நாங்கள் வந்து என்ன மிக்ஸ் பண்ணிக்கோம், கோல்டு கலர் ஜிகினா, அப்புறம் ப்ளூ கலரில் ஒரு ஒரு மாதிரி படத்தை ஊற்றிருக்கோம், என்னன்னு தெரில அது. ஓகே, இதை ஊற்றுறதை பாருங்கள் அப்படியே.
கிளிட்டர்ஸ்.
ஆ அப்படின்னா
கிளிட்டர் அது அந்த ப்ளூ கலர் பேர்.
ஓஹோ சரி ஊற்றுங்க.
இந்த மோல்டு வந்து நான் கையில் எடுத்துக்கிறேன்.
நீ கையில் எடுத்தால் அப்படி கேமராவில் தெரியும்.
எனக்கு இங்கே ஊற்ற வர மாட்டேங்குதுல.
சரி ஊற்று. வெயிட்டு. வழியாக நம்ம வந்து கீ செயின் செஞ்சு முடிச்சாச்சு நண்பர்களே. அதாவது நான் கீ செயின் உங்களுக்கு அந்த லிக்விடை ஊற்றுனதோடு முடிச்சிருப்பேன். அதுக்கடுத்து அதுக்கு அந்த ரெசிம் வந்து நல்லா கட்டி ஆகிட்டு நான் எடுக்கிறத உங்களுக்கு காமிக்காம விட்டுருப்பேன். ஏன்னா எனக்கு என்னோடய அவசரத்தில் வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் நண்பர்களே. எடுத்து அந்த மோட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அந்த கீ செயின் ஃபுல்லாக அதை கோர்த்து போட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா வெளியே எடுத்துகிட்டு இருக்கேன், பேக் கேமரா உங்களுக்கு காமிங்க, அப்படின்னா அந்த மோல்டு நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் நண்பர்களே. டடான் டடான் நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது என்ன கீச்சைன் தெரியுதா உங்களுக்கு? நம்ம அந்த ஒடை இலையெல்லாம் போட்டிருந்தோம்ல அந்த கீச்சைனு. என்ன பார்த்தீங்கன்னா இந்த இது இட்லி பூ வந்து இந்த ரெசிமில் ஊற்றினோடனே ஒரு மாதிரி கரைஞ்சி போயிட்டு வைக்கும் போது ரெட் கலரில் இருந்துச்சு, அப்புறம் நேரம் ஆக ஆக அப்படி ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அது என்ன பிரச்சனை தெரியல நண்பர்களே. ஆனால் பபுள்ஸ்லாம் வந்துட்டு நம்ம அடுத்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இந்த பபுள்ஸ்லாம் போகிற மாதிரி எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி வச்சுக்கணும். நம்ம பிஸ்னஸுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுங்க. அடுத்து அடுத்து என்னோட கூட இருந்த பொண்ணை காணும்னு நினைப்பீங்க. அவள் வந்து நீ ஸ்கூல் போயிட்டான் நண்பர்களே, அதனால் உங்களுக்கு அவள் வீடியோவில் காமிக்க முடியல. இது அடுத்து இது எல்லாமே என்னோடய வீட்டுக்கு keychain, car key, bike key அப்படி போடலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இட்லி பூ வச்சு செஞ்சேன், சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் நல்லா இருக்கும். கேமரா வந்துக்கிட்டுத நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இருக்கையில் இதுதான் ஹைலைட் நண்பர்களே. இங்கே பாருங்கள், பஸ்ஸில் மாதிரி இருக்கா? ஆனால் இதுக்குள்ளே என்ன போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன். உங்களுக்கு கேமராவில் ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. ஆ தெரியுதா உங்களுக்கு இப்போ? ஓகே, இதில் உங்களுக்கு எந்த கீ செயின் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நான் அடுத்து இப்போ என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, கம்மல் செஞ்சோம்னா அந்த கம்மல் தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன்.
சூப்பராக இருக்குல்ல? ஓகே, வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க தயவுசெய்து சேனலை விட்டு வெளியே போகாதீங்க. நீங்கள் வந்து நாலு பேர் ஷேர் பண்ணால் தான் நம்ம சேனல் அப்படி மேலே போகும். நீங்களே நம்ம சேனலை விட்டு வெளியே போயிட்டா அப்படி? ஓகே, இந்த ரெசிமார்ட் பிஸ்னஸ் நான் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் போட்டு அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம வேறு ஏதாவது வீடியோ எடுக்கும்போது ஃப்ரண்ட்டில் நம்ம பிஸ்னஸ் ஆட் போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டாகிராம் இன்னொரு இன்ஸ்டாகிராம் ஆரம்பித்து இந்த ரெசிமார்ட் பிஸ்னஸ் எல்லாமே அதில் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக போடுறேன். உங்களுக்கு அதில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கம்மியான ப்ரைஸ் தான் எல்லாமே கொடுப்பேன். ஓகேங்களா? எல்லா கீ செயின் ஃப்ரேம் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணலான்னு இருக்கேன். எல்லாருமே அந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூப்லையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Tata, bye bye. Next video சந்திப்போம். பாய்.